ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜே. இன்னைக்கு நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே முத்தழகுக்கிட்டேயுமே இந்த பக்கம் அஞ்சலி எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கும் பூமிக்கு கல்யாணம் ஆனது மட்டும் கிடையாது, கோர்ட்லேயுமே நான் தான் பூமிக்கு முதல் மனைவி அப்படிங்கிறதையுமே நான் ப்ரூவ் பண்ணிட்டேன். அதை விட முக்கியமாக எங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் முத்தழகுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. நான் இன்னொருத்தரோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் மறுபடியுமே இந்த பக்கம் வந்து அஞ்சலி இருந்துக்கிட்டு இங்கே முத்தழகை கஷ்டப்படுத்துற மாதிரி பூமி ஒன்றும் உங்கள் மேலே லவ் பண்ணி இந்த மாதிரி உங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரல, சொல்லப்போனால் உங்கள் மேலே பரிதாபப்பட்டு தான் அவர் கூட்டிட்டு வந்திருக்காரு. அவர் உண்மையிலுமே என்ன மட்டும் தான் லவ் பண்ணாரு, நானும் அவரும் சொல்லப்போனால் ரொம்ப நாள் ஒற்றுமையாக இருந்தோம், ஆனால் உங்களால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு சும்மா தான் இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்கள பரிதாபத்தின் பேரில் தான் இந்த வீட்டில் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் முத்தழகுமே வந்து நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த பக்கம் வந்து அஞ்சலிக்கு மனசாட்சியே கிடையாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி வந்து முத்தழகுக்கு உடம்பு சரியில்லாதப்போ இந்த உண்மையை சொல்றதுக்கு அவங்க முன்னாடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்வேதா அது மட்டும் இல்லாமல் சொர்ணம் எல்லாருமே சேர்ந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் எப்பவும் போல வீரமுத்து இந்த பக்கம் அஞ்சலிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, சொல்லப்போனா அவ தானே வந்து உண்மையான ரைட்ஸ்ஃபுல் பூமியோட மனைவி, அப்புறம் எப்படி அவ சொல்லாம வேற யார் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் எப்பவும் போலயே இந்த பக்கம் அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் பாண்டியம்மாவுமே கூட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒத்து ஊதிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் முத்தழகுமே ரொம்ப உடஞ்சு போயிட்டு இனிமேல் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அவங்களுமே அங்கிருந்து வெளியில கிளம்ப பாக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் வந்து பேச்சு சொர்ணம் எல்லாம் அவங்கள நிறுத்தி எதுக்காகமா இந்த வீட்டை விட்டு போகணும், அப்படியெல்லாம் கிடையாதுமா, பூமி உண்மையிலுமே உன்னை ரொம்ப நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பாக்குறாங்க. பட் ஆனா இந்த பக்கம் முத்தழகுக்குமே வந்து அஞ்சலியோட வாழ்க்கையில இனிமேல் நம்ம குறுக்க இருக்கக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, அது மட்டும் இல்லாம கோர்ட்லயுமே அவங்க தான் உண்மையான மனைவி அப்படிங்கிறதையுமே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இதுக்கு மேல அவங்களுக்கு பாரமான இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிற விஷயமும் எனக்கு தெரியும், இந்த விஷயத்தை எதுக்காக அவங்க மறைக்கணும் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுல இருக்க எல்லார்ட்டையுமே கேட்கறாங்க. அப்ப எல்லாருமே சடனா இந்த பக்கம் அஞ்சலியை திரும்பி பார்த்து எதுக்காக இந்த மாதிரி இப்படி சொன்ன அப்படிங்கிறத கேட்காம அவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலியுமே இருந்துகிட்டு ஆமா நான் தான் சொன்னேன், எதுக்காக என்னை பார்த்து முறைக்கிறீங்க, என்னோட உரிமையை நான் கேட்கிறேன், அதனால தேவையில்லாம என் மேல யாரும் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வீரமுத்துவும் எப்பவும் போல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவ சொன்னதுல எந்த விதமான தப்பும் கிடையாது, சொல்லப்போனா அவ கோர்ட்ல தான் ப்ரூவ் பண்ணிட்டால, அவளுக்கு ஒரு உண்மையாலுமே ஒரு குழந்தை இருக்கு பூமியால, அப்புறம் எதுக்காக அவ சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே இந்த பக்கம் முத்தழகுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்தழகுமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு நான் இங்கிருந்து கிளம்புறேன், இதுக்கு மேல நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து வெளியில கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா பூமியுமே அவங்க வெளியில போகும்போது அவங்கள வழியை மறிச்சு நிறுத்தி எதுக்காக இங்க இருந்து போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துகிட்டு நீங்க ஆல்ரெடி அஞ்சலியை கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, நான் எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும், நான் சொல்லப்போனா அவங்களுக்கு பாரமா தான் இருந்துட்டு இருப்பேன், நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், இங்க நடக்கிற எல்லாமே ரொம்ப தப்பா இருக்கு, அது மட்டும் இல்லாம எனக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே எனக்கு உடம்பெல்லாம் கூசுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்களுமே வந்து டென்ஷன் ஆயிட்டு அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல நம்ம பூமியை நம்பி ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடையுமே அங்கிருந்து கிளம்புறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்போ பூமியுமே எப்படி நான் அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லுவேன், சொல்லப்போனா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு, ஆனா அந்த விஷயத்த நான் எப்படி உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகுமே வந்துட்டு நீங்க எனக்கு பண்ண வரைக்கும் போதும், எனக்கு நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், சொல்லப்போனா நீங்க இனிமேல் அஞ்சலியை பாருங்க, அஞ்சலியை பார்த்துட்டு அவங்க குழந்தைய நீங்க பாத்துக்கங்க, அதுவே நீங்க எனக்கு சரிய பெரிய உதவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்டவொடனே இந்த பக்கம் பூமிக்குமே வந்து பேசாம முத்தழகை இப்படியே விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசளவுல வருத்தப்பட்டு அவங்களுமே ரொம்ப சைலண்ட் ஆயிடுறாங்க. ஆனா இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருந்த ஸ்வேதாவுமே வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு முத்தழகுக்கெல்லாம் அப்படி ஒரு பெரிய பிரச்சனைலாம் வந்துடாது, நம்ம எதா இருந்தாலும் இந்த உண்மையை அவங்க கிட்ட போட்டு உடைக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் முத்தழகை பார்த்து, இங்க பாருங்க அண்ணி, நீங்க ஒன்றும் இந்த மாதிரி வீட்டை விட்டு போறதுக்கு உரிமை இல்லாதவங்களாம் கிடையாது. சொல்லப்போனா அவங்களுக்கு மட்டும் தான் குழந்தை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கும் பூமி மாமாக்கும் பிறந்த குழந்தை ஒன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் வந்து முத்தழகுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. சொல்லப்போனா எனக்கு ஒரு குழந்தை இருக்கா, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பூமியுமே வந்து என்ன சொல்றதுன்னே தெரியாம இந்த பக்கம் வந்து ரொம்பவே கண்கலங்கி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்க முத்தழகுமே அவங்க கிட்ட போயிட்டு, சொல்லுங்க, உண்மையிலுமே நமக்கு ஒரு குழந்தை இருக்கா, எங்க இருக்கு அந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா அந்த குழந்தைய பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பூமியுமே வந்து கண்டிப்பா இந்த விஷயத்த நம்ம முத்தழகு கிட்ட காட்டிதான் ஆகணும், உண்மையுமே நமக்கு ஒரு குழந்தை இருக்கு முத்தழகு, அந்த விஷயத்தை எப்படி நான் சொல்றதுன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஆனா அந்த விஷயத்தை நினைச்சு நான் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் முத்தழகை பார்த்து ரொம்பவே வருத்தமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்தழகுமே வந்து இந்த உண்மையை நீங்க ஏன் என்கிட்ட சொல்லாம இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கவலைப்படாதீங்க, நம்ம குழந்தைகிட்ட நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த ரெண்டு குழந்தைங்களும் இருக்கிற ரூமுக்கு இந்த பக்கம் பூமியுமே கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ முத்தழகுமே ரொம்ப சந்தோஷத்தோட எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, என் குழந்தைய நான் விட்டுட்டு போக பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா போய் அங்க டோரை திறந்த உடனே இந்த பக்கம் முத்தழகு மீனாட்சி சரவணனை பாக்குறாங்க. பார்த்த உடனே மீனாட்சியை பார்த்தோன்னே இதுதான் என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த குழந்தையை தூக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் மீனாட்சியை தூக்குனதுக்கு அப்புறம் இங்க பூமிக்குமே பயங்கரமா டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுது. என்ன இது, நம்ம குழந்தைய விட்டுட்டு மீனாட்சியை தூக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இப்போ இந்த உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியுமே இது நம்ம குழந்தை கிடையாது, அதுதான் நம்ம குழந்தை அப்படின்னு சொல்லி வேற ஒரு அதிர்ச்சி அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால அவருமே ரொம்பவே சைலண்ட் ஆயிடுறாரு. ஆனா இந்த பக்கம் முத்தழகுமே அந்த குழந்தைய எடுத்துட்டு கொஞ்சிக்கிட்டு, என்னை மன்னிச்சிருமா, நான் உன்னை இந்த வீட்டை விட்டு விட்டுட்டு போறதுக்காக பார்த்தனே, சொல்லப்போனா எனக்கு நீ ஒரு குழந்தை இருக்க, உனக்காக நான் இருப்பேம்மா எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்டயுமே ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் இந்த வீட்டை விட்டு போறதா நினைச்சேன், ஒரு பெரிய தப்பையுமே நீ என்னை தடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த குழந்தைய இந்த பக்கம் பேச்சியுமே இருந்துக்கிட்டு, நீ அந்த குழந்தைய எடுத்துட்டு உன் ரூமுக்கு போ முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு அங்க முத்தழகிட்டயுமே சொல்றாங்க. அதை கேட்டவொடனே முத்தழகுமே அந்த குழந்தைய எடுத்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தையோட அதை டேரக்டா அவங்களோட ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பூமியுமே அவங்க பின்னாடி ரொம்ப வருத்தத்தோட மீனாட்சி எடுத்துட்டு போயிட்டு இருக்காளே, நம்ம பையன் சரவணன் அங்க தனியா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சரவணனையுமே அங்கிருந்து எட்டி பாக்குறாங்க. அப்ப கரெக்டா சரவணனுக்கு பின்னாடி இந்த பக்கம் தனமே நின்னுக்கிட்டு நான் பாத்துக்கிறேன் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பூமிக்குமே கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து முத்தழகு அந்த குழந்தைய அங்கிருந்து எடுத்துட்டு கிளம்புற டைம்ல கரெக்டா அஞ்சலியுமே அவங்க கையில இருந்து முதல்ல இங்க மீனாட்சியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட புடுங்கிறதுக்காக போறாங்க. ஆனா அங்க பேச்சியுமே பயங்கர கோபத்தோட முதல்ல நிறுத்து நீ அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து அஞ்சலியுமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப அஞ்சலியும் எதுக்காக அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கவும், நீ இந்த மாதிரி வந்து இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது நீ தான், அதனால இனிமேல் வந்து மீனாட்சி தான் முத்தழகோட குழந்தை, அவளுக்கு எல்லா ஞாபகம் வர்ற வரைக்கும் மீனாட்சி அவ கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச்சையுமே ஆர்டர் போட்டுறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் அஞ்சலி இருந்துகிட்டு என் குழந்தைய அவ வச்சுக்கணுமா, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நீ பண்ணதை மட்டும் நியாயமா, அவளுக்கு நான் எந்த உண்மையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஆனா நீ கல்யாணம் ஆன உண்மையை சொல்லிட்ட, உங்களுக்கு குழந்தை இருக்கிற உண்மையை சொல்லிட்ட, அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கேன் உன்னை நான் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன், அவளுக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதனால தான் நான் உன்னை விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச்சையுமே அவங்கள ரொம்ப கோபத்தோட திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதனால வேற வழி இல்லாம அஞ்சலியுமே வந்து ரொம்ப கோபத்தோட அவங்களோட ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க தனத்துக்குமே வந்து கண்டிப்பா இதெல்லாம் உனக்கு சரியான பாடம் தான், இது மட்டும் கிடையாது, மீனாட்சி பாரு ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி முத்தலை கூட இருக்கும்போது தன்னோட பழைய ஞாபகங்களை வர வச்சா அப்படின்னா இனிமேல் வந்து உனக்கும் உங்க அம்மாவுக்கும் ஆப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பூமிக்கு தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்ப இந்த பக்கம் பூமியை பார்த்தா ஸ்வேதாவும் அமுதனும் போயிட்டு இந்த பக்கம் பூமி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா இந்த மாதிரி நீ தேவையில்லாம வருத்தப்படாத, அஞ்சலியோட குழந்தைய எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி மீனாட்சி மேல ரொம்ப பாசமா இருந்தாங்க, அதனாலதான் மீனாட்சியை டக்குன்னு அவங்களுக்கு பிடிச்சு தூக்கிட்டாங்க, அதனால கவலைப்படாத, அதையுமே உன் குழந்தை நினைச்சு நீ அவங்க கிட்ட பேசு, எப்பவும் போல கேஷுவலா இரு, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியா வந்துடும், அன்னைக்கு எல்லா ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் சரவணன் என்ன தனியா விட்டுற போறாங்க, நீ எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஃபீல் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமுதனும் ஸ்வேதாவும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே இந்த பக்கம் பூமிக்குமே கொஞ்சம் புரிய வருது. சரி ஓகே, நம்ம இனிமேல் வந்து முத்தலுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு இந்த பக்கம் பூமியுமே கிளம்புறாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பாண்டியம்மா எப்பவும் போலயே வந்து வீரமுத்துக்கிட்ட, இங்க பாத்தீங்களாண்ணா என்னென்னலாம் நடக்குது பாருங்க இந்த வீட்டுல, இந்த வீட்டுல சொல்லப்போனா அஞ்சலிக்கு மரியாதையே கிடையாது, சொல்லப்போனா அவதான் முறைப்படியான நல்ல மருமக, ஆனா அவளை யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல வீரமுத்துக்கிட்ட அஞ்சலியை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அப்ப வீரமுத்துமே இருந்துகிட்டு கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்துல இந்த முத்தழகை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு நானே ஒரு திட்டத்தை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் அஞ்சலி பக்கம் சேர்ந்துக்கிட்டு இங்க முத்தழகை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு வேற ஒரு திட்டத்தை போட யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் சொர்ணமே லைட்டா கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. சொர்ணத்தை பார்த்த பேச்சையுமே வந்து என்னாச்சுக்கா, எதுக்காக அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் இல்ல, முத்தழகு தன்னோட குழந்தை சரவணனை விட்டுட்டு அஞ்சலியோட குழந்தை மீனாட்சி எடுத்துட்டு போயிருக்காளே, இப்போ சரவணனோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க பேச்சையுமே இருந்துட்டு கவலைப்படாதீங்கக்கா, எல்லாமே சரியா போயிடும், அவங்களுக்கு எல்லா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சரவணனையும் அவங்களோட குழந்தைய பாத்துக்க போறாங்க. இதுக்கு முன்னாடியே மீனாட்சியும் சரவணனையும் முத்தழகு தானே தன்னோட குழந்தைய பாத்துக்கிட்டு இருந்தா, அப்புறம் நீங்க எதுக்காக வருத்தப்படுறீங்க, அவளுக்கு எப்பவுமே இது ரெண்டுமே அவளோட குழந்தைங்களா தான் நினைச்சுக்கிட்டு இருப்பா, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம நீங்க ஃபீலும் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை சொல்லிட்டு இந்த பக்கம் பேச்சையுமே அங்கிருந்து கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா சூசையை கூட்டிட்டு அங்கிருந்து கோயிலுக்கு கிளம்புறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சொல்லப்போனா முத்தழகோட உண்மையான குழந்தை அவங்க கிட்டே வந்துருச்சு. அது அவங்கள அறியாமலே அவங்க கிட்ட வந்துட்டு இன்னொரு பக்கம் அந்த மீனாட்சியால முத்தழகுக்கு பழைய ஞாபகங்கள் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த பக்கம் ரெஜினாக்கும் அஞ்சலிக்கும் பயங்கரமான ஆபத்து இருக்கு. இன்னொரு பக்கம் இங்க முத்தழகு கிட்ட இருந்து மீனாட்சியை பிரிக்கிறதுக்காக கண்டிப்பா வந்து அஞ்சலி வந்து சாதாரண திட்டம் இல்லாம இருக்க மாட்டாங்க. அவங்கள பிரிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப மீனாட்சி அவங்க கையில இருக்கிற துருப்பிச்சுட்டே அங்கிருந்து போனதுனால ரொம்பவே டென்ஷனா இருப்பாங்க.
இன்னொரு பக்கம் எப்பவும் போல அஞ்சலி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இந்த பக்கம் ரெஜினாக்குமே தெரிய வருது, நான் தான் சொன்னேன்ல அந்த வீட்டில் அந்த மீனாட்சிக்காக தான் உன்னை வச்சிருக்காங்க, இல்லைன்னா உன்னை எப்போவோ அடிச்சு துரத்திருப்பாங்க. இதை நான் எப்போவோ உங்ககிட்ட சொல்லிட்டேன். பட் ஆனால் நீ இது எப்பவுமே புரிஞ்சுக்க மாட்டேன்ற. கவலைப்படாத, கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அமைதியாக இரு, நான் உனக்கு என்ன பண்ணணுமோ நான் அதை பார்த்து பண்றேன். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இங்கே தயாவோட பையன் கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வரப்போகுது, அந்த கேஸை மட்டும் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் பாரு நமக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும் எல்லாமே. அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே தெளிவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே அஞ்சலிக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே அஞ்சலியுமே வந்து பயங்கர கோபத்தோட இனிமேல் இந்த முத்தழகை நான் விட மாட்டேன், அவளை பாரு அணு அணுவா நான் சித்திரவதை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்க நினைக்கிற மாதிரி இந்த பக்கம் முத்தழகு ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத இனி வர போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். ஆனா ஒண்ணு மட்டும் கன்ஃபார்ம், இதுக்கு மேல முத்தழகு இந்த வீட்டை விட்டு போகணும்னு யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஏன் இந்த வீட்டை விட்டு போகணும்? அதனால அந்த ஒரு காரணத்தினாலேயே முத்தழகுமே இனிமேல் இந்த வீட்டை விட்டு கிளம்ப மாட்டாங்க. இதுக்கு மேலதான் பயங்கரமான சுவாரஸ்யம் இருக்கு. அதனால இதுக்கு மேல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வரலான்னு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.